நண்பர்களே, நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வீடியோ போட்டிருந்தோம். இந்த மாதிரி வந்து மூத்த மக்கள் மற்றும் பெற்றோர் சட்டம் பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதில் நிறைய பேர் சந்தேகமெல்லாம் கேட்டிருந்தாங்க. அதில் நடந்து பேசியிருந்தாங்க. அந்த மாதிரி தன்னோட சொத்தை வந்து அன்பின் மிகுதியாலும் ஒரு பாசத்தாலும் தன்னோட பின்னாடி பையன் காப்பாற்றவனா காப்பாற்ற மாட்டானா, மகன் மாமனுக்கு சோறு போடுவாளா போட மாட்டாளான்னு நிறைய பெற்றோர் என்ன பண்ணிடுறாங்க, வயசானவங்க சொத்தை வந்து தானப்பத்திரம் எழுதி வச்சிடுறாங்க. அந்த தானப்பத்திரம் எழுதி வச்சதுக்கு அப்புறம் அவங்க வந்து கவனிக்காம போயிடுறாங்க. அது நிறைய பேப்பர்ல பார்த்துருப்போம், நம்ம பேப்பர்ல வரும், இந்த கம் அம்மாவை கவனிக்காத மகன் மேல் நடவடிக்கை, கோட்டாட்சி நடவடிக்கைன்னு. அந்த மாதிரி ஒரு ரெண்டு வழக்குகளும் அந்த ரெண்டு வழக்குக்கும் ஒரு நல்ல தீர்ப்பு கொடுத்துருக்காங்க உயர்நீதிமன்றத்துல. அதை பத்தி சுருக்கமா பார்ப்போம். இதன் மூலமா கண்டிப்பா பாதிக்கப்பட்ட பெற்றோர்கள் முதியவர்களுக்கு கண்டிப்பா இது ஒரு நல்ல வழிகாட்டுதலா இருக்கும். உங்களுக்கு யாருக்காவது நண்பர்களுக்கு இந்த மாதிரி தெரிஞ்சவங்களுக்கு இந்த மாதிரி நடந்ததுன்னா அவங்க எடுத்து சொல்லுங்க. நல்ல அருமையான சட்டம், இதை எப்படி செய்யலாங்கிறதும் உங்களுக்கு சொல்றேன் நான். ஃபர்ஸ்ட் கேஸ் வந்து நம்ம திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை. அங்க வந்து ராஜாமணி அப்படிங்கிற ஒரு அம்மா. அந்த அம்மா வந்து ஒரு நாலு ஏக்கரா அவங்களோட இடம், விளைநிலம். ரெண்டு பெண் குழந்தைகள், ரெண்டு பிள்ளைங்க, ரெண்டு பிள்ளைகள் கல்யாணமே தனித்தனியா இருக்கிறாங்க. அப்ப என்ன பண்றாங்க, முதல் பெண் முதல் பெண் தான் நம்ம பாசம் அதிகமா, நம்ம மூத்த புள்ள, நம்மளோட என்ன சீமந்த புத்திரி அப்படின்னு கொஞ்சம் பாசம் அவங்க மேல அதிகமா இருக்கு. அந்த காலகட்டத்தில் என்ன பண்றாங்க, மூத்த மகளை வந்து அவங்க உறுதி கொடுக்குறாங்க, உன்னை வந்து நான் வாழ்நாள் பூரா பாத்துக்கிறேம்மா, உன்னை வச்சு பாத்துக்கிறேன். அதே மாதிரி தங்கச்சி இருக்காங்கல்ல, அவங்களுக்கு இந்த ரெண்டு நாலு ஏக்கரால என்ன இன்னைக்கு விலைக்கு போகுமோ அதுல பாதி பணத்தை வந்து தங்கச்சி கொடுத்துட்றேன் அப்படிங்கிற ஒரு உறுதி கொடுத்து போட்டு அந்த அம்மா கிட்ட இருந்து தான பத்திரம் எழுதி வாங்கிக்கிறாங்க அந்த மூத்த மகள். கொஞ்ச நாள் போகுது. கொஞ்ச நாள் போகும்போது அவங்க சொல்லி சொன்ன மாதிரி மூத தன்னோட தங்கச்சிக்கு எந்த விதமான பணமும் கொடுக்கல, இந்த அம்மாவையும் கவனிக்கல, சரி வர கவனிக்கல. இதுக்குன்னு இன்னொரு செஞ்சிடறாங்க. அந்த அம்மா என்ன பண்றாங்க, விவரமா ஆஹ் தன்னோட கணவருக்கு வந்து இதை வந்து செட்டில்மெண்ட் பண்ணி வச்சிடுறாங்க. அம்மாட்ட இருந்து செட்டில்மெண்ட் வாங்கி கொஞ்ச நாள் கழிச்சு கணவருக்கு செட்டில்மெண்ட் கொடுத்துறாங்க. அந்த சொத்துக்கு எனக்கு சம்பந்தம் இல்லை அப்படிங்கிற மாதிரி புருஷன் எழுதி வச்சிடுறாங்க. புருஷன் எழுதி வச்சு கவனிக்காம விட்டுறாங்க. அவங்களுக்கு ஒரு விவரம், நம்ம வேர்ல இருந்தா தானே நம்ம கேஸ் போடணும், மேல நம்ம வீட்டுக்கார மேல எழுதிட்டா கேஸ் போட முடியாதுல்ல அப்படின்னு எண்ணத்துல வீட்டுக்காரர் எழுதி வச்சிடுறாங்க. அந்த அம்மா என்ன பண்றாங்க, அவங்க ஒரு சின்ன ஒரு கோழி பணியாற்று இருக்கு, அங்கேயே தங்கி இருந்துட்டு அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு சாப்பாடுக்கே கஷ்டப்பட்டு இருக்கும்போது ஒரு கலெக்டர் மனு, ஆட்சியர்கிட்ட மனு கொடுக்குறாங்க. திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் மனு கொடுக்கும்போது அவர் வந்து வருவாய் கோட்டாட்சியர், உடுமலைப்பேட்டை வருவாய் கோட்டாட்சியர் வந்து ஒரு ஆய்வுக்கு அனுப்புறாங்க, விசாரணை செய்யறாங்க. ஒரு ரெண்டு வருஷம் அது நிறைய நடந்து ஒரு ஆர்டர் கொடுத்துட்றாங்க வருவாய் கோட்டாட்சியர், இந்த மாதிரி அந்த அம்மா பண்ண தான பத்திரத்தை ரத்து பண்றோம், அதே மாதிரி அந்த தான பத்திரத்து மூலியமா கொடுத்த தான பத்திரத்தையுமே கணவர் கொடுத்ததை ரத்து பண்றோம், இந்த சொத்து பூரா அந்த அம்மாவுக்கு தான் சொந்தம் அப்படின்னு ஒரு தீர்ப்பு கொடுத்துட்றாரு வருவாய் கோட்டாட்சியர். அதை எதிர்த்து அந்த மகள் வந்து மேல்முறையீடு போயிருக்கிறாங்க. இது ஒரு கேஸ். இன்னொரு கேஸ் நாகலட்சுமி, அந்த பாட்டிக்கு வயசு ஒரு எண்பத்தி ஏழு வயசு அவங்க அவங்களுக்கு. அவங்க என்ன பண்றாங்க, அவங்களுக்கு மூணு மகள் ஒரு மகன், மூணு புள்ள ஒரு பையன். தன்னோட மகள்கள்லாம் வந்து கல்யாணம் ஆகி போயிடுறாங்க. சரி மகன் தான் இருக்கிறான், அவன் தான் நம்ம கடைசி வரைக்கும் காப்பாற்றுவான், நம்ம அன்பா இருக்கிறான் அப்படின்னு சொல்லி போட்டு தன்னோட சொத்து புறத்தையும் அந்த மகன் எழுதி வச்சிடுறாங்க. மகன் என்ன பண்றான், கொஞ்ச நாள் போகுது, மகன் வந்து காலமாயிடுறாப்புல, மருமகள் இருக்கிறா. மருமகள் வந்து இந்த அம்மாவை கவனிக்கிறதே இல்லை, சோறு போடுறது இல்லை, எந்த விதமான உதவி செய்யறது இல்லை, ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அப்படி இருக்க காலகட்டத்தில் என்ன ஆயிடுது, அந்த அம்மா வந்து இதே மாதிரி வருவாய் கோட்டாட்சியர்கிட்ட ஒரு மனு கொடுக்குறாங்க. கலெக்டர் மனு கொடுத்து வருவாய் கோட்டாட்சியர் அலைஞ்சு ஒரு தீர்ப்பு வாங்குறாங்க. இருபத்தி ஒன்று இருபத்தி அஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஒரு தீர்ப்பு வாங்குறாங்க. இந்த மாதிரி அந்த சொத்தெல்லாம் வந்து பழையபடி வந்து அந்த நாகலட்சுமி தான் சேரணும், இவங்களுக்கு எல்லாம் பாத்தியம் இல்லை அப்படின்னு வருவாய் ஆட்சியர் கோட்டாட்சியர் வந்து ஒரு தீர்ப்பு கொடுத்துறாரு. அதை எதிர்த்து அந்த மாலா, மருமகள் மாலா என்ன பண்றாங்க, சென்னை உயர்நீதிமன்றத்துல முறையீடு பண்றாங்க. இந்த ரெண்டு வழக்கு இந்த மாதிரி வழக்கெல்லாம் வச்சுட்டு உயர்நீதிமன்றம் அழகான தீர்ப்பு கொடுக்குறாங்க. இந்த மாலா போட்ட வழக்கு இந்த மாதிரி வழக்குல வச்சு நீதிபதி வந்து S M Subramaniam K Rajasekar அப்படிங்கிற அமர்வுல வந்து அவங்க ரெண்டு பேரும் நீதியரசர் இருக்கிற அமர்வுல வந்து இது விசாரணைக்கு வருது. அப்போ வந்து அவங்க எல்லாம் விசாரிச்சு ஒரு தீர்ப்பு கொடுக்குறாங்க. என்னதான் வந்து ஆஹ் அவங்க இது பண்ணாலுமே தானப்பத்திரம் கொடுத்தாலும் சரி, எந்த நிபந்தனையும் விதிக்காம தானப்பத்திரம் கொடுத்திருந்தாலும் சரி, இந்த சொத்து வந்து வருவாய் கோட்டாட்சியர் கொடுத்த உத்தரவை நாங்கள் அமல்படுத்துறோம், அவங்க இந்த சொத்து வந்து மீண்டும் அவங்களுக்கு போய் சேரும் அப்படின்னு ஆர்டர் கொடுக்குறாங்க. இந்த காலகட்டத்தில் அந்த அம்மா இறந்துடுறாங்க. யாரு? நாகலட்சுமி. எண்பத்தி ஏழு வயசுனா நாகலட்சுமி இறந்துடுறாங்க. அது ஆர்டர் உத்தரவு கொடுக்கறதுக்கு முன்னாடி இறந்துடுறாங்க. இருந்தாலும் இந்த உத்தரவு அமல் வரும். அந்த உத்தரவு அமல் ஆயிருச்சுன்னா என்ன ஆயிரும், அந்த தானப்பத்திரம் கேன்சல் ஆயிரும். உண்மையான நாகலட்சுமிக்கு எத்தனை வாரிசோ அவங்க எல்லாத்துக்கும் சரிசமத்த பங்கு போக, அந்த சொத்து கொடுக்காத மூணு மகளுக்கும் சொத்து போகும். ஏன்னா அவங்க கொஞ்சம் காப்பு வச்சு காப்பாத்திருக்காங்க, இதெல்லாம் அவங்க மகள் தானே, அப்படி ஒரு ஆர்டர் கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரி எந்த நிபந்தனையும் இல்லாம ஒரு தானப்பத்திரம் எழுதி வச்சாலும் வழிமுறை பிரகாரம் மாவட்ட நிர்வாகத்துல மாவட்ட வருவாய்த்துறையில வந்து வருவாய் கோட்டச்சீட்டை மனு கொடுத்து அவங்க ஆய்வு செய்து அவங்க ஒரு வாய்தா, அவங்க ஒரு கோர்ட் மாதிரி தான். வருவாய் கோட்டச்சீட்டு வந்து ஒரு நீதிபதிக்கு சமமானவர் தான், கூடுதல் நீதிபதி. அவர் தீர்ப்பு கொடுத்தாருன்னா அது வந்து ஏற்றுக்கொள்ளப்படும் ஒரு நல்ல தீர்ப்பு கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரி எல்லாம் ஆச்சுன்னா, இந்த மாதிரி பெரியவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி ப்ராப்ளம் ஆயிடுச்சா என்ன செய்யலாம், என்ன செய்ய வேண்டும்? பாசத்துல பிள்ளைங்க மேல அன்புனால, அதீத அன்புனால, நல்லா கா காப்பாற்ற ஒரு நம்பிக்கையினால எழுதி வச்சிடுறாங்க. அப்படி எழுதி வச்சிட்டாங்கன்னா பின்னாடி வந்து அவங்களை கவனிக்க மாட்டேங்கிறாங்க. திருப்பி கேட்டாலும் சொத்துல பங்கு தர மாட்டாங்க, அல்லது வாடகை வருவாய் கொடுத்தாலும் கொடுக்க மாட்டாங்க. இன்னும் ஒரு சில கேஸுகள்லாம் நான் நிறைய பார்த்துக்கிறேன், கொலை செய்யற கூட போயிடுறாங்க. எழுதி வச்சிட்டா அம்மா நம்ம மேல எழுதி வச்சிட்டாங்க, வயசு எண்பதாகி போச்சு, இருந்து என்ன பண்ண போறாங்க. இப்ப சமீபத்தில் கூட ஒரு தெலுங்கு படம் பார்த்தேன், என்ன பாப்பு பாப்புன்னு ஒரு தெலுங்கு படம், அதோட டப்பிங் ஓட்டிட்டு இருக்கு. அது அதுல வந்து அப்படித்தான் அப்பாவை கொண்டு ஓடலாம், கொண்டு ஓட நமக்கு அஞ்சு லட்சம் பணம் வரும் அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் சேர்ந்து வயசானவர் கிழவனை கொல்லவுக்கு ஐடியா பண்றாங்க. அந்த மாதிரி எனக்கு கண்கூடவே இப்போ சமீபத்தில் திருப்பூர்ல நடந்தது ஒரு சம்பவம் நடந்தது. எண்பத்தி அஞ்சு வயசு பாட்டி அவங்கள வந்து மருமக பிடிச்சி கீழே தள்ளி விட்டு இடுப்பு வரைஞ்சு படுத்துட்டு இருக்கிறாங்க. திருப்பூர் ஜெயிச்சு இன்னும் இப்போ அட் பர்சன்ட் படுத்துட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி நிறைய கதைகள் இருக்கு, நிறைய கதைகள் பேப்பர்ல வருது. ஒரு அந்த நான் சொன்ன கேஸுக்கு வந்து எஃப்ஐஆர் போட்டு கேஸ் நடந்துட்டு இருக்கு. அவங்க வந்து எழுதி வச்சிட்டாங்க பையனுக்கும் மருமகளுக்குன்னு.
செத்து போயிட்டா நமக்கு வந்துருமல்ல அப்படின்னு நினைச்சு பண்றாங்க. இப்படியெல்லாம் இருந்தாலும் எழுதி வைத்திருந்தாலும் ஒன்றும் தவறில்லை. நீங்க வந்து மாவட்ட நிர்வாகத்தை மாவட்ட ஆட்சியர் ஒரு மனு கொடுத்து அவங்க சம்மந்தப்பட்டவங்க சார்பான அவங்களை அழைச்சிட்டு போய் மாவட்ட ஆட்சியர்கிட்ட மனு கொடுத்து வருவாய் கோட்டாட்சியர் தான் இதுக்கு வந்து தீர்ப்பு இது பண்ணுவாங்க. நீங்க வந்து இதுக்கு போய் போலீஸ் ஸ்டேஷன் போய் புகார் கூடுறது, என் பையன் கவனிக்க மாட்டேங்கிறான், என் மருமக கவனிக்க மாட்டேங்கிறான், எனக்கு சோறு போட மாட்டேங்கிறான், இதெல்லாம் நடைமுறைக்கு ஒத்து வராது, தேவையில்லை. அது வந்து போலீஸ் கூட்டு விசாரிப்பாங்க, அப்படியேப்பா போப்பா சோறு போடுமா அதை விட்டுருவாங்க. ஆனா சரியான தீர்வு எடுக்கணும் அப்படின்னா சமூக நலத்துறை பாதுகாப்பு அதிகாரிகள் இருக்கிறாங்க, அவங்கள்ட்ட போய் சந்திச்சு இந்த மாதிரி பிரச்சனை சொன்னீங்கன்னா அவங்களே உங்களுக்கு உதவி செஞ்சு வருவாய் கோட்டாட்சியர்கிட்ட மனு செய்து உங்களுக்கு வந்து அந்த தான பத்திரத்தை ரத்து பண்றதுக்கான ஏற்பாடுலாம் செஞ்சு தருவாங்க, செய்வாங்க. இது வந்து எந்த உயர்நீதிமன்றம் போனாலும் போனாலும் இதை வந்து மேல்முறை பண்ணி கேன்சல் பண்ண முடியாது. அவங்களுக்கு தான் சொத்து உரிமையாயிரும். யாருக்கு? அந்த வயசானவங்களுக்கு, எழுதி வச்சவங்களுக்கு திருப்பி சொத்து வந்துடும். இது வந்து மூத்த குடிமக்கள் மற்றும் பெற்றோர் பராமரிப்பு சட்டம் இருபத்தி மூணு பிரிவு ஒண்ணுல இதெல்லாம் தெளிவா இருக்கு. இப்படித்தான் இருக்கு பண்ணணும், இந்த மாதிரி ஆச்சுன்னா செய்யலாம் அப்படின்னு இருக்கு. இதை வந்து எல்லாம் பயன்படுத்துங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாருக்காவது வேணா இதை எடுத்து கொடுத்து சொல்லி அவங்கள வந்து செயல்படுத்துங்க. அவங்களோட முதுமை காலத்துல அவங்க நிம்மதியா இருக்கிற சொத்து சம்பாரிச்சு வச்சுட்டு கஷ்டப்பட்டு சேர்த்தி வச்சுட்டு பசனுக்கு போயிட்டு கொடுத்துட்டு அவங்கள அவங்க மன அழுத்தம் மன வருத்தம் எல்லாம் நிறைய இருக்கும். அது இல்லாம அவங்க கடைசியா நிம்மதியா இருக்கிறதுக்கான இந்த உதவி செய்யுங்க. மீண்டும் இது போன்ற வேற கேஸ்ல வேற நல்ல வழக்கு மேலும் இது போன்ற வேற நல்ல வீடியோ சந்திக்க விடைபெறுவது சரவண பிரகாஷ், திருப்பூர்.